சோழ மன்னன் ஒருத்தனுக்கு பட்சவாத நோய், பக்கவாத நோயின்னு சொல்லுவாங்க, பெராலிசிஸ். அது வந்த பொழுது அவன் அந்த கற்கடேஸ்வரரை வேண்டினான். அதாவது கற்கடேஸ்வரர் கோவில்னு நினைக்கல அவன். இறைவா சிவனே, நீ நண்டு மொதற்கொண்டு உன்னை பூஜிச்சிருக்கு, எனக்கு இந்த மாதிரி உடம்புல நோய் வந்துடுச்சேன்ன பொழுது ஒரு மருத்துவனும் மருத்துவச்சியுமாக ஒரு 2 பேர் வந்தாங்க. வந்த அரசனுக்கு நாங்கள் உனக்கு உன்னுடைய பக்கவாத நோயை நீக்குகிறோம் அப்படின்ன உடனே அவன் பொன்னும் பொருளும் வாரி உடனேவே சரி பண்ணிட்டீங்களே, பொன்னும் பொருளும் வாரி கொடுத்த பொழுது எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம், நீ நல்லா இரு, உன்னுடைய சிவபக்தி குறையாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அவன் பார்த்தான், இல்லை இல்லை நான் எதானு பண்ணணும், ஒன்றும் வேண்டாம், இதே இடத்துல ஒரு கோவில் கட்டு அப்படின்னு சொன்னாங்களாம். அவன் அந்த தம்பதிகள் சொன்னதுனால சொல்லி அதே இடத்துல மறைஞ்சிட்டாங்க. அவன் அந்த இடத்த அப்படியே புனிதமா நினைத்து அந்த இடத்தில் ஒரு கோவில் கட்டினதாக வரலாறு இருக்கு.